ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோலியாத்தை தாவீது வீழ்த்தியது மாதிரி கோவை தெற்கு தொகுதியில ராஜீவ்காந்தியை வீழ்த்தும் வகையில நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளரான பேரறிவாளன சீமான் அவர்கள் களமிறக்கி இருக்கிறாரு. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு வியப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல முதன்மை கட்சிகளாக இயங்கக்கூடிய திமுக மற்றும் அதிமுகவில் நாம் தமிழர் கட்சியில் இருந்து போனவர்களுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு திமுகவில் ராஜீவ்காந்தியும் அதிமுகவில் கல்யாண சுந்தரமும் பெரிய அளவு கோலோச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் திமுகவின் மாணவர் அணியின் தலைவராக இருந்து இப்ப செயலாளராகவும் மாறி இருக்கிறாரு ராஜீவ்காந்தி அவர்கள். அடுத்ததாக கோவை தெற்கு தொகுதியின் வேட்பாளராகவும் ராஜீவ்காந்தி அவர்கள் திராவிட முதல்வரால் களமிறக்கப்படுவார் அப்படிங்கிற அளவுக்கு செய்திகள் வட்டமிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி சார்பில் கோவை தெற்குல யாரு இறக்கப்படுவா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. ஏன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் பயணித்தவர். அப்படிப்பட்டவர் ஒரு துரோகத்தை செய்துவிட்டு திமுகவுக்கு சென்ற சூழல்ல அவரை எளிதாக வெல்ல சீமான் அவர்கள் விடமாட்டாரு. அவருக்கு எதிராக நிச்சயமாக ஒரு வலிமையான வேட்பாளரை நிறுத்துவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு நாம் தமிழர் வட்டாரத்துல இருந்துட்டு இருந்துச்சு. அதற்கு ஏத்த மாதிரியே கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி ஒரு மிக இளம் வேட்பாளரான பேரறிவாளன நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் நிர்வாகிகள் மட்டத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்துல வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்து காலம் தொட்டே இங்க இருக்கக்கூடிய மிக முக்கிய அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகள்லாம் எப்படி களமிறங்கி செயல்பட்டாங்களோ அதே மாதிரி பேரறிவாளனுமே ரெண்டாயிரத்தி பத்து காலம் தொட்டே சீமான் அவர்களோடு தன்னுடைய சிறு வயது முதலே பயணிச்சுட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் பரப்புரையிலையும் பேரறிவாளன் ஒரு சிறுவனாக மிகப்பெரிய அளவு பங்களிப்பை வழங்கியிருக்கிறாரு. அதன் பிறகு நடந்த பல்வேறு போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி சார்பாக பேரறிவாளன் களமிறங்கியதை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பேரறிவாளன் இப்போ நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறையின் ஒருங்கிணைப்பாளராக ஒரு உயரிய பொறுப்புல தான் பதவி வகித்துட்டு இருக்கிறாரு. இதுல ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விடயம், நாம் தமிழர் கட்சி சார்பில் களமிறங்கி இருக்கக்கூடிய பேரறிவாளன் நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை பொறுப்பாளர். அதே மாதிரி திமுக சார்பில் களமிறங்கக்கூடிய ராஜீவ்காந்தி அவர்கள் திமுகவின் மாணவர் அணி பொறுப்பாளர். சோ இது இரண்டு மாணவர் அணிக்கான ஒரு மிகப்பெரிய போட்டியாகவே பார்க்கப்படுது. ஆனா உண்மையான மாணவர் பேரறிவாளன் தான். ராஜீவ்காந்தி போன்றவர்கள்லாம் நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் அப்படிங்கும் பொழுது அவர்கள்லாம் மாணவரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. சோ இந்த பேட்டில் யார் வின் பண்ண போறா அப்படிங்கிறது நிச்சயமாகவே ஒரு கிளாஷ் ஆஃப் the Titans மாதிரியான கான்டெஸ்டாக தான் இருக்க போகுது. அந்த அளவுக்கு தன்னுடைய முழு பலத்தையும் பேரறிவாளன் அவர்கள் களத்தில் போடுவார் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் கோவை வட்டாரங்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு போராட்டத்திலையும் எந்த அளவுக்கு வீரியமாக பேரறிவாளன் காவல்துறையினர்லாம் எதிர்த்து பங்கெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பல காணொலிகள்ல பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட பேரறிவாளன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ராஜீவ்காந்தியோடு மோதுவது அப்படிங்கிறது நிச்சயமாகவே தாவீது கோலியாத்து கதை மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை தான் கொடுக்குது. இதுல தாவீது கோலியாத்தை வென்று சட்டமன்றத்திற்குள் செல்வாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.